17.5 லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக நம்முடைய தமிழினம் விளங்குகிறது என்பதை இப்போது தொல்லியல் நிரூபித்திருக்கிறது. Tamizh கல்வெட்டுகளே எந்த கடவுள் வாழ்த்தும் இருக்காது. அந்த Tamizh என்று சொல்லக்கூடிய கல்வெட்டில் கடவுள் வாழ்த்து எங்கும் இருக்கிறது. ஆனால் அசோகனுடைய கல்வெட்டில் கடவுள் வாழ்த்தோடு தான் தொடங்கும். எல்லோரும் எல்லா நாட்டு இனத்து மக்களையும் அவர் பார்க்கின்றார். அந்த வகையில் அவர் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற அந்த வரியை மிகச் சரியான இடத்திலே அவர் பாடியிருக்கின்றார் என்றே நான் கருதுகின்றேன். மௌரிய பிராமி என்ற ஒரு பிராமி வட இந்தியாவில் இல்லவே இல்லை. அசோகன் பிராமிக்கு அடுத்து அந்த பிராமி பல்வேறு வகையாக பிரிகிறது. மௌரிய பிராமி என்ற ஒரு பிராமி இல்லை. வட இந்தியாவில் எந்த இடங்களிலும் மௌரியர்கள் பற்றி குறிப்பு இல்லை. ஆகவே அந்த அளவிற்கு தமிழர்கள் ஒரு வரலாற்று அறிவை பெற்றிருக்கின்றார்கள். அதற்கு முன்பாக இருந்த அந்த நந்தர்களை பற்றிய குறிப்பு கூட ஐங்குறு நூற்றிலே தான் இருக்கிறது. அனைவருக்கும் இனிய பிற்பகல் வணக்கம். உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தின் தலைவர் அவர்களுக்கும் செயலர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அலுவல் பெருமக்களுக்கும் ஆன்றோர் பெருமக்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு அளிக்கப்பட்ட தலைப்பு தமிழின் தொன்மை. ராமகிருஷ்ணன் கீழடியை பற்றி பேசுவார் என்று நினைத்தேன். ஆனால் மிகச் சுருக்கமாக எங்களுக்கு வழிவிட்டு நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லாமல் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார் என்று கருதுகின்றேன். தமிழின் தொன்மையில் கீழடியும் அடங்கும். ஏனெனில் இந்த கீழடி அகழாய்வுக்கு பிறகுதான் தமிழின் தொன்மையை பற்றி ஓரளவிற்கு உலகிற்கு தெரிய வந்தது என்பது மிகையாகாது. அந்த வகையிலே இந்திய தொல்லியலிலே பணியாற்றி அகழாய்வை சிறப்பாக நடத்தி இன்று புதுதில்லியில் இயக்குநராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். இயக்குநராக, அதுவும் அகழாய்வு மற்றும் கலாய்வுகளுக்கு தலைவராக. இனி தமிழ்நாட்டில் அதிகமாக அகழாய்வுகள் செய்வதற்கு வாய்ப்புகள் இன்னும் அதிகமாக இருக்கிறது என்றே நான் கருதுகின்றேன். ஏனெனில் இங்கிருந்து சென்ற விண்ணப்பங்கள் எல்லாம் சில நேரங்களில் தடுமாற்றுவதும் திரும்பி வந்துவிடும் அல்லது தடுக்கப்பட்டுவிடும். ஆனால் இப்போது அவர் அகழாய்வின் தலைவராக வந்திருக்கின்றார். ஆகவே இனி வரும் காலங்களில் அதிகமாக அகழாய்வுகள் செய்து நம்முடைய தமிழின் தொன்மையை வெளிக்கொணர முடியும் என்று நான் கருதுகின்றேன். இருந்தாலும் இங்கு ஒரு இடர்பாடு இருக்கின்றது. பெரும்பாலான பல்கலைக்கழகங்கள் எங்கள் துணைவேந்தர் இங்கே இருக்கின்றார். Tamizh பல்கலைக்கழகத்தில் தொடங்கப்பட்ட கடல்சார் வரலாறு ஆகட்டும் அல்லது கல்வெட்டு தொல்லியல் ஆகட்டும் இப்போது பேராசிரியர் பெருமக்கள் இல்லை என்பதுதான் உண்மை. ஏனெனில் தொல்லியல் படித்தவர் தான் அகழாய்வு செய்ய முடியும். ஆகவே நானும் காரைக்குடிக்கு சென்று அங்கும் அகழாய்வுகளை மேற்கொண்டேன். இருந்தாலும் இப்பொழுது அங்கும் இல்லை. எந்த பல்கலைக்கழகத்திலும் இப்பொழுது தொல்லியல் என்ற பாடம் இல்லை. பல்கலைக்கழகம் அதை உங்கள் அவைக்கு நான் முன்வைக்கின்றேன். ஆகவே கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் தொல்லியல் என்பது வரலாற்றோடு இணைந்த ஒரு பாடமாக அல்லது தனிப்பாடமாக அமைந்தால்தான் தமிழ்நாட்டின் தொன்மையை நாம் அறிய முடியும் என்ற ஒரு எச்சரிக்கையும் நான் சொல்லிவிட்டு என்னுடைய உரையை நான் தொடங்கலாம் என்று கருதுகின்றேன்.
பொதுவாக தமிழின் தொன்மை என்பதை பல ஆய்வாளர்கள் இதுவரை ஆய்வு செய்து வந்திருக்கின்றார்கள். ஏற்கனவே பேராசிரியர்கள் அவர் கூறியது போன்று நாம் கல் தோன்றி மண் தோன்றிய காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி என்றாலும் அதற்கான ஒரு காலவரையறை ஏற வேண்டும் என்று பல்வேறு தமிழறிஞர்கள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றார்கள். பொதுவாக Thamizh வரலாறு என்பது, அல்லது தமிழக வரலாறு என்பது பொதுவாக ஒரு பொது ஆண்டுக்கு முன், அதாவது கிமு என்று சொல்லக்கூடிய அந்த பொது ஆண்டுக்கு முன் 300இலிருந்து தொடங்குவதாக சங்க இலக்கியங்களை நாம் இதுவரை படித்து வந்தோம். அதில் பல்வேறு ஆய்வாளர்கள் ஆய்வு செய்திருக்கின்றார்கள். வையாபுரி பிள்ளை அவர்கள் பொதுவாக அதன் காலத்தை பின்னோக்கி எடுத்து செல்வார்கள். ஏறக்குறைய 8ஆம் நூற்றாண்டு 9ஆம் நூற்றாண்டு கூட அவர் அதை எடுத்து சென்றதை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் அவரும் அந்த ஆய்விற்கு முன்பாக அவர் நாக்பூரிலே அவருடைய காலகட்டத்திலே ஒரு ஆய்வை மேற்கொண்டார். அப்பொழுது அவர் ஒரு தொடரை அவர் சொல்கின்றார், எனக்கு தொல்லியல் செப்பேடுகள் கல்வெட்டுக்கள் கிடைக்காத பட்சத்தில் இந்த காலகட்டத்தை நான் நிர்ணயித்திருக்கின்றேன் என்று அப்பொழுதே அவர் சொல்லி சென்றிருக்கின்றார். அவருடைய ஆய்வுக் கட்டுரையிலே அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே அந்த காலகட்டத்தில் தொல்லியல் ஆய்வுகளோ அல்லது கல்வெட்டு ஆய்வுகளோ அல்லது பிற தொல்லியல் சார்ந்த தொடர்பான ஆய்வுகள் சரியாக நடத்தப்படாததால் இந்த தமிழின் தொன்மையை பற்றி நாம் அறியாமல் ஒரு பொதுவாக பொது ஆண்டுக்கு முன் 300 என்று வைத்து கொண்டு விட்டோம். அது பொது ஆண்டுக்கு 300லிருந்து பொது ஆண்டு 300 வரை சங்ககாலம் என்று நாம் சுற்றிவிட்டிருக்கின்றோம். ஆனால் இதன் காலத்தை மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருப்பதை காலையிலிருந்து அறிஞர் பெருமக்கள் பேசியிருக்கிறார்கள். அந்த வகையிலே பல சான்றுகளை நாம் சொல்ல முடியும். இப்பொழுது அதற்கான சான்றுகள் நம்முடைய தமிழின் தொன்மையை இன்னும் முன்னோக்கி செல்வதற்கு பல சான்றுகளை சொல்ல முடியும். அந்த வகையில் நான் 25 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழின் தொன்மை என்பது ஏறக்குறைய கீழடி அகழாய்வு கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பாகவே என்னுடைய தமிழினுடைய எழுத்துக்களின் அடிப்படையிலே அந்த காலத்தை, அந்த தொல்லி எழுத்தியல் என்று சொல்வார்கள், அந்த காலகட்டத்தை பொது ஆண்டுக்கு முன் 500 என்று நான் சொல்லியிருந்தேன். பேராசிரியர் மருதநாயகம் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அந்த காலகட்டத்திலே செம்மொழி 2004இலிருந்து நாம் தொடர்ந்து அதற்காக பாடுபடும் போது அவர்கள் கேட்ட அந்த ஒன்றிய அரசினுடைய அமைச்சரிலிருந்து கேட்ட ஒரு கேள்வி என்னவென்றால், இந்த காலத்தை நிர்ணயிப்பதற்கு உங்களுக்கு தொல்லியல் சான்றுகள் கிடைத்தால்தான் நாங்களால் சொல்ல முடியும். இப்பொழுது காலையில் கூட சொன்னார்கள், செம்மொழி தகுதி பெறுவதற்கு பல முதல் முதலாக நம்முடைய Thamizh பெற்றுவிட்டது என்று. அது ஒரு பெருமையாக நாம் கருதினாலும் அதன் பிறகு பல்வேறு மொழிகளுக்கு இப்பொழுது செம்மொழி என்ற தகுதியை கொடுத்திருக்கார்கள். அந்த வகையிலே சமஸ்கிருதம் என்பது சொல்லப்படுகிற வடமொழிக்கு தமிழுக்கு பிறகுதான் அளித்தார்களே தவிர தமிழுக்கு தான் முதலில் செம்மொழி அளித்தார்கள். ஆனால் நமக்கு அமைக்கப்பட்ட அந்த கால நிர்ணயம் என்பது ஏறக்குறைய 2500 ஆண்டு காலம். இந்த மொழி என்பது 2500 ஆண்டு காலம் இருக்க வேண்டும் என்று அந்த காலகட்டத்திலே அவர்கள் ஒரு கட்டளையாக அதை ஒரு காலமாக அவர் கண்டிஷனாக வைத்திருந்தார்கள். கண்டிப்பாக 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த மொழியாக இருக்க வேண்டும் என்ற அந்த காலகட்டத்தில் தான் தமிழிலே Tamil எழுத்துக்களின் அடிப்படையிலே ஒரு பெரிய நூல் எழுதப்பட்டது என்பது உங்கள் அனைவருக்குமே தெரியும். அந்த நூலின் அடிப்படையிலே அவர்கள் அதை மறுத்து விட்டார்கள். அதில் கொடுக்கப்பட்ட காலம் என்பது 2200. 2200 என்பது அந்த நம்ம Tamil எழுத்தின் அடிப்படையிலே அமைக்கப்பட்ட காலம். அந்த காலகட்டத்தை எடுத்துக்கொண்டு பல மாநிலங்கள் தமிழுக்கு செம்மொழி தகுதி கொடுக்கக்கூடாது என்று அந்த மாநிலங்களவையிலே சொல்லி கொண்டிருந்த பொழுது, அப்பொழுது அதற்காக மறுப்பாக அந்த நூலிற்கு ஒரு மறுப்புரையை நான் எழுதியிருந்தேன். இந்தியா டுடேயில் வந்தது. காலம் அவர்கள் அளித்த சான்றுகளும் சரி ஆய்வுகளும் சரி நல்ல சரியாக செய்யப்பட்டுள்ளது. இருந்தாலும் அவர் அளித்த காலம் என்பது 2200 தவறு. Tamil மொழியிலிருந்தான், Tamil எழுத்துக்களிலிருந்தான் பிற எழுத்துக்கள், இந்திய எழுத்துக்கள் தோன்றியது. ஆகவே இது வட இந்தியாவிலிருந்து அந்த மௌரிய மொழி எழுத்துக்களிலிருந்து இந்த எழுத்துக்கள் தமிழுக்கு உருவாக்கப்பட்டது என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அந்த அடிப்படையாக அதுவும் சமணர்களால் எடுத்து வரப்பட்டது என்றார். இந்த சமணம் என்பதை நாம் வைத்துக்கொண்டு காலத்தை பின்தள்ளிவிட்டோம். ஆகவே இந்த சமணம் இந்த எழுத்துக்களை தோற்றுவித்தது என்பதை நாம் அது முதலில் தவிர்க்க வேண்டும். ஆகவே தமிழர்களே இந்த எழுத்துக்களை உருவாக்கினார்கள் என்று நம்முடைய முதல் மரபணு கண்டுபிடிக்கப்பட்ட தேனி பகுதியிலே நமக்கு வந்து 3 நடுகற்கள் கிடைத்தது. பிறகு ஒரு நடுகல் கிடைத்தது. Tamil பல்கலைக்கழகத்தில் அதை நாங்கள் கண்டுபிடித்தோம். அந்த நடுகற்கள் அந்த புலிமான் கொம்பை மற்றும் அந்த தாதப்பட்டி என்ற இடங்களிலே கிடைத்துள்ளது. அங்கே வாழ்ந்த மக்கள் எழுத்தறிவு மிக்கவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்தியாவிலேயே மிக மிக முற்காலத்தை சார்ந்த பழங்கற்காலத்தை சார்ந்த நடுகற்கள் முதல் நடுகற்கள் தமிழகத்தில் தான் கிடைத்திருக்கிறது. வட இந்தியாவில் இதுவரை கிடைக்கவில்லை. ஆகவே இந்த பகுதியிலே நமக்கு கிடைக்கின்ற எழுத்துக்களை வைத்து பார்க்கும்போது தமிழர்கள் மிகவும் எழுத்தறிவு மிக்கவர்களாக இருந்தார்கள். இந்த புலிமான் கோம்பையிலும் சரி தாதப்பட்டியிலும் கிடைத்த எழுத்துக்களும் சரி வைத்து நாம் பார்க்கும்போது தமிழர்களே இந்த எழுத்துக்களை உருவாக்கினார்களே தவிர வட இந்தியாவில் இருந்த சமணர்களால் இந்த எழுத்துக்கள் உருவாக்கப்படவில்லை. ஆகவே இந்த எழுத்துக்களை சமணர்கள் உருவாக்கினார்கள் என்று சொல்லி 2200 ஆண்டளவிலே இந்த எழுத்துக்கள் தமிழகத்தில் வந்தன. மௌரிய பிராமியிலிருந்து, மௌரிய பிராமி என்ற ஒரு பிராமி வட இந்தியாவில் இல்லவே இல்லை. அசோகன் பிராமிக்கு அடுத்து அந்த பிராமி பல்வேறு வகையாக பிரிகிறது. மௌரிய பிராமி என்ற ஒரு பிராமி இல்லை. ஆக மௌரிய பிராமி என்ற ஒரு புதுமையான ஒரு பிராமியை உருவாக்கி அந்த மௌரிய பிராமி என்று அசோகனுக்கு பிறகு மௌரிய பிராமி அந்த மௌரிய மன்னர்கள் பின்பற்றப்படவில்லை. அதன் பிறகு அது பல்வேறு வடிவங்களாக பிரிந்து செல்கிறது. ஆகவே இங்கு தமிழிலிருந்து இந்த எழுத்தானது பல்வேறு மாநிலங்களுக்கு பிரிந்து இன்றைக்கு இருக்கின்ற பல்வேறு எழுத்துக்கள், இந்திய எழுத்துக்கள் அனைத்துமே ஒரு வேறாக Tamil தான் இருந்திருக்கிறது என்பதை நான் அந்த கட்டுரையில் எழுதியிருந்தேன். அந்த புக் ரிவ்யூவில் எழுதியிருந்தேன். அந்த நூல் பதிவு மதிப்புரையில் எழுதியிருந்தேன். அது இந்தியா டுடேயில் வந்தது அப்போது. ஆனால் பல்வேறு அறிஞர்கள் அந்த புத்தகத்துக்கு நல் மதிப்பை அளித்திருந்தார்கள். இருந்தாலும் நான் அதை மறுத்து எழுதியிருந்தேன். அந்த காலத்தை மட்டும் அவர் மாற்றியிருந்தால் நிச்சயமாக தமிழுக்கு அப்போதே கிடைத்திருக்கும். இருந்தாலும் எங்களுடைய கட்டுரையை வைத்த என் நெடுஞ்செழியன் மற்றும் என்னை போன்ற ஆய்வாளர்கள் கொடுத்த கட்டுரை பல்வேறு கட்டுரைகள் எழுதியிருக்கின்றன. அது குறித்து இந்த கட்டுரைகளிலே அழைத்த பிறகுதான் 2500 என்ற காலகட்டத்தை மத்திய அரசு, நடுவர் அரசு வழங்கியது. அதன் பிறகு இப்பொழுது செம்மொழி சங்க தகுதியாக 500 ஆண்டுகள் காலம் இருந்தால் போதும் என்று சொல்லிவிட்ட பிறகு தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற அனைத்து மொழிகளுக்கும் இப்போது கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் தமிழுக்கு தான் இந்த இடர்பாடு வந்ததே தவிர பிற மொழிகளுக்கு இந்த இடர்பாடு இப்பொழுது இல்லை. அதுதான் உண்மை. ஆகவே அந்த வகையிலே தமிழின் தொன்மை என்பது சங்க காலத்துடன் நாம் சங்க இலக்கியங்களுடன் நாம் ஒப்பு நோக்கும் பொழுது சங்க இலக்கியங்களில் கூறப்பட்ட பொதுவான தரவுகள் அனைத்துமே கற்பனையாக சொல்லப்பட்டவை என்ற கருத்துக்கள் கூட பல்வேறு ஆய்வுகள் நடந்திருக்கின்றன. ஆனால் தொல்லியல் அடிப்படையில் நாம் பார்க்கும்போது சங்க இலக்கியத்துடன் தொல்லியலை நாம் நோக்கும்பொழுது சங்க இலக்கியங்கள் சொல்லப்பட்ட தரவுகள் அனைத்துமே நமக்கு தொல்லியல் பூர்வமாக இப்போது அகழாய்வுகளின் வழியாக அல்லது கல்வெட்டுகள் வழியாக நமக்கு உண்மையாக நடந்தவை பற்றித்தான் சங்க இலக்கியங்கள் பதிவு செய்திருக்கின்றன என்பதை நம்மால் நிச்சயமாக சொல்ல முடியும். காலையில் கூட பேராசிரியர் நம்முடைய அந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற ஒரு பாடலை மிக அருமையாக அதன் பின் வருகின்ற வரிகளை எல்லாம் படித்தால்தான் அது முழுமையான விளக்கத்தை நம்மால் பெற முடியும் என்று சொன்னார். மகிபாலன் பற்றி திருப்பத்தூர் அருகிலே மகிபாலன் பட்டியிலே அந்த புலவர் பிறந்திருந்தாலும் அவர் பல்வேறு தலங்களுக்கு சென்று நேரடியாக கலாய்வு செய்து அந்த பாடல்கள் எல்லாம் எழுதியிருக்கின்றார்கள். ஒவ்வொரு தரவாக ஒவ்வொரு நுணுக்கமாக ஆய்ந்த அந்த சங்க இலக்கிய பாடல்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே பேரியாற்றின் கரையில் இருக்கின்ற அந்த புனை செல்வது போன்று என்று சொல்வார். அந்த பேரியார் என்பது இப்போது இருக்கின்ற அந்த நாங்கள் முசிறி என்று சொல்லக்கூடிய அங்கே பட்டினம் என்ற இடத்திலே தான் அகழாய்வு செய்தோம். அந்த அகழாய்வு பகுதியில் தான் இந்த பேரியாறு இருக்கிறது. அந்த பேரியாற்றின் கரையில் இருக்கின்ற பொதுவாக அந்த புனையிலிருந்து தான் அந்த படகுகளிலிருந்து இரண்டு கரைகளிலுமே அந்த மூட்டைகள், அந்த வணிகத்திற்கு செல்கின்ற ஏற்றுமதி செய்கின்ற பெரும்பாலான மூட்டைகள் இருக்கின்றதை அவர் சொல்கின்றார். அந்த புனைகள் வழியாக ஏற்றிச் செல்லப்பட்டு நடுக்கடலில் இருக்கின்ற கப்பல்களில் ஏற்றப்பட்டு பல்வேறு இடங்களுக்கு செல்கின்ற வழியை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய அகழாய்வு மூலமாக தெரிய வருகிறது. அந்த முசிறியிலே கூட நமக்கு அந்த படகு ஒன்று கிடைத்தது. அந்த வகையிலே அந்த பேரியாற்றின் கரையிலே நடந்த ஒரு நிகழ்ச்சியை தான் யாதும் ஊரே யாவரும் ஏனெனில் அந்த யவனர்கள் என்பது அங்கே வருகின்றார்கள், பல்வேறு நாட்டை சார்ந்தவர்கள் அந்த காலகட்டத்தில் வருகின்றார்கள். ஆகவே வரும்பொழுது அவர்கள் எல்லோரும் எல்லா நாட்டு இனத்து மக்களையும் அவர் பார்க்கின்றார். அந்த வகையில் அவர் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற அந்த வரியை மிகச் சரியான இடத்திலே அவர் பாடியிருக்கின்றார் என்றே நான் கருதுகின்றேன். அந்த வகையிலே நாம் பார்க்கும்போது சங்க இலக்கியங்கள் பல்வேறு தரவுகள் இவ்வாறு இருக்கின்றன. அதே போன்று வட இந்திய இலக்கியங்கள் இல்லாத தரவுகளை கூட சங்க இலக்கியங்கள் சொல்கின்றன. மௌரியரை பற்றிய குறிப்புகள் வட இந்திய இலக்கியங்களே இல்லை. அங்கே இருக்கின்ற கல்வெட்டுகள் தான் பொதுவாக மௌரியர்களை பற்றி, அதுவும் அசோகரை பற்றி சொல்லும்போது தேவனாம் பியதசி என்று சொல்லும். அவருடைய பெயரை அசோகன் என்று சொல்வதில்லை. தென்னிந்தியாவில் கிடைக்கின்ற கல்வெட்டுகள் தான் அசோகன் என்ற பெயர் முதன் முதலாக வருகிறது. வட இந்தியாவில் கிடைக்கின்ற கல்வெட்டு தேவனாம் பிய, கடவுளுக்கு பிரியமானவன் என்று அந்த கல்வெட்டு தொடங்கும் அசோகனுடைய கல்வெட்டில். ஆனால் Tamil கல்வெட்டுகளே எந்த கடவுள் வாழ்த்தும் இருக்காது. அந்த Tamil என்று சொல்லக்கூடிய கல்வெட்டில் கடவுள் வாழ்த்து எங்கும் இருக்காது. ஆனால் அசோகனுடைய கல்வெட்டில் கடவுள் வாழ்த்தோடு தான் தொடங்கும். அந்த தேவனாம்பிய என்று கூட வரலாற்று ஆசிரியர் நினைக்கும் போது இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு வந்து ஒரு அரசன் ஆட்சி செய்தானோ என்று முதலில் கருதினார்கள். ஏன்னா அங்கே தேவனாம்பிய என்று அரசர் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். முதலில் அவர்கள் குறித்த பொழுது இவ்வாறு அவர் கருதினார்கள். பிறகு தென்னிந்தியாவில் மாஸ்கி வரை கிடைக்கின்ற அந்த கல்வெட்டின் வழியாக தேவனாம்பிய அசோக மகாராஜா என்று சொல்லும்பொழுது தான், ஓ அசோகர் என்பவர் தான் தேவனாம்பிய என்று கருதப்பட்டு அசோகர் என்று அவர்கள் அடையாளப்படுத்தினார்கள். அந்த வகையிலே சங்க இலக்கியங்களிலே மௌரியர்களை பற்றிய குறிப்புகள் 14 இடங்களில் வருகிறது. வட இந்தியாவில் எந்த இடங்களிலும் மௌரியர்கள் பற்றி குறிப்பு இல்லை. ஆகவே அந்த அளவிற்கு வந்து தமிழர்கள் வந்து ஒரு வரலாற்று அறிவை பெற்றிருக்கின்றார்கள். அதற்கு முன்பாக இருந்த அந்த நந்தர்களை பற்றிய குறிப்பு கூட ஐங்குறு நூற்றிலே தான் இருக்கிறது. சங்க இலக்கியங்களிலே அந்த தோழி பேசும்போது நமக்கு வரலாற்று அறிவு இல்லை என்று பொதுவாக சொல்லிவிட்டு சென்றார்கள் ஐரோப்பியர்கள். நம்முடைய தமிழர்களுக்கு பொதுவாக பெண்களுக்கு கூட அந்த வரலாற்றை பேசக்கூடிய திறமை இருந்திருக்கிறது என்று சொல்லும்போது ஒரு தோழி தலைவன் செல்கின்ற இடம் எங்கு இருக்கிறது என்று சொல்ல முடியாமல் பேரியாற்றின் கங்கை கரையிலே ஒரு பெரும் புதையலை எவ்வாறு நந்தர்கள் புதைத்திருக்கின்றார்களோ அது யாருக்கும் தெரியாமல் இருக்கின்றதோ அது போன்று நான் என்னுடைய தலைவர் எங்கு சென்றார் என்று எனக்கு அறிய முடியவில்லை என்று அவர் சொல்கின்றார். ஆகவே நந்தர்களை பற்றிய குறிப்பு கூட இருக்கும்போது நம்முடைய சங்க இலக்கியத்தை சார்ந்த சில ஆய்வுகள் செய்யும்போது இது ஒரு இனக்குழு என்று சொல்கின்றார்கள். அதுவே மிக மிக தவறு. ஒரு ட்ரைபல் சொசைட்டி என்று சொல்வது மிக மிக தவறு. ஏனெனில் கீழடி அகழாவிலே ஒரு அர்பன் சொசைட்டி இருந்ததாக பல்வேறு இடங்களில் நடந்த அகழாவில் கீழடியில் மிகுந்த அளவில் நமக்கு செங்கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனால் ஏறக்குறைய தமிழகத்திலே இதுவரை 185 இடங்களுக்கு மேல் நாம் அகழாய்வு செய்திருக்கின்றோம். அந்த இடங்களை எல்லாம் நம்முடைய அமர்நாத் போன்று சரியாக நாங்கள் அதை வெளிப்படுத்தவில்லை. ஏன்னா அந்த காலகட்டத்தில் கொடுக்கப்பட்ட தொகை என்பது குறைவு, மற்றொன்று விரிவாக அகழாய்வு செய்யப்படவில்லை. முதன் முதலாக சங்க இலக்கியத்தின் தரவுகளை தொல்லியலுடன் சேர்த்து செய்ய வேண்டும் என்பதை ஆரம்பித்தோர் கால்டுவெல் மட்டும்தான். கொற்கையிலே அவர் அகழாய்வு செய்த பொழுது, கொற்கை என்பது சங்க இலக்கியங்களில் சொல்லப்பட்ட இடம், அவர்தான் முதலில் கொற்கையில் அகழாய்வு செய்கின்றார். அதன் பிறகு தமிழக தொல்லியல் துறை ஆய்வு செய்தது. அந்த காலகட்டத்தில் ஆய்வு செய்தவர்கள் அதனுடைய காலம் பொது ஆண்டிற்கு முன் 780 என்று அவர்கள் அவர்களுடைய கட்டுரையில் எழுதியிருக்கின்றார்கள். ஆனால் பின்னால் அந்த காலத்தையே அவர் மாற்றிவிட்டார்கள். 780 என்பதை அவர்கள் சொல்லிவிட்டு அது பிற்காலத்தில் முதலாம் நூற்றாண்டு என்று மாற்றிவிட்டார்கள். ஆகவே பல்வேறு நிலைகளில் நாம் தமிழினுடைய தொன்மையை மாற்றியிருக்கின்றோம். அது அவர்களுக்கு ஏற்றவாறு மாற்றியிருக்கின்றார்கள். ஆனால் இப்போது அறிவியல் பூர்வமாக 3 இடங்களிலே செய்யப்பட்ட அகழாய்வு வழியாக நான் சொன்ன அந்த 500 என்பது இப்போது 700க்கு சென்றிருக்கிறது. அதாவது வந்து முதன் முதலாக செய்யப்பட்ட கால பொருந்தல் அகழாய்விலே 480 என்பது ராஜன் எடுத்து வந்தார். அதன் பிறகு கொடுமணில் மீண்டும் அகழாய்வு செய்தோம். அகழாய்வு செய்தபொழுது இப்போது அதை 500 என்று வைத்திருக்கின்றார். அதே போன்று கீழடியிலே இப்போது தமிழக தொல்லியல் துறை ஏறக்குறைய ஒரு 600லிருந்து 700 வரை தள்ளி இருக்கின்றது. இன்னும் இதனுடைய காலகட்டம் பொது ஆண்டுக்கு முன் 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக செல்லும். ஏனெனில் ஆதிச்சநல்லூர் அகழாய்வை நாம் விட்டு விட்டோம். பொதுவாக ஆதிச்சநல்லூர் அகழாய்வு கீழடி அகழாய்வை விட மிக அதிகமான பொருட்கள் கிடைத்த இடம். அதை சரியாக நாம் அகழாய்வு செய்யவில்லை. அந்த வகையிலே நாம் பார்க்கும்போது கீழடி விட அதிகமாக அந்த தாது பொருட்கள் கிடைக்கின்ற இடமாக அந்த ஆதிச்சநல்லூர் விளங்குகிறது. அந்த பகுதியிலே நமக்கு இன்னும் அந்த எழுத்து பொறிப்பு கிடைக்கவில்லை. கிடைத்தால் நாம் மேலும் அந்த எழுத்து பொறிப்பில் வைத்து எழுத்தினுடைய காலகட்டத்தையும் அதே போன்று எழுத்தறிவுமிக்க தமிழர்கள் இருந்ததை பற்றி நாம் சொல்ல முடியும். ஆகவே ஆழமிருஷமாக இருந்த தமிழின்றிலிருந்து தான் இன்றைக்கு நம்முடைய எழுத்துக்கள் பல்வேறு எழுத்துக்கள் தமிழகத்திலும் சரி மற்ற மாநிலங்களிலும் இருக்கின்ற எழுத்துக்கள் எல்லாம் பரிணாமித்திருக்கின்றன. அவர்கள் வர்க்க எழுத்துக்களை எடுத்துக்கொண்டால் நாம் வர்க்க எழுத்துக்களை எடுத்துக்கொள்ளவில்லை. அதிலிருந்து வளர்ச்சி அடைந்த எழுத்துக்கள் தான் வர்க்க எழுத்துக்கள். இலங்கையிலிருந்து சென்று இலங்கையிலிருந்து நேரடியாக அது நம்முடைய எழுத்துக்கள் வந்து வட இந்தியாவுக்கு செல்கிறது. இலங்கையின் வட இந்திய தொடர்பு நமக்கு நன்றாகவே தெரியும். ஆகவே தமிழகத்தில் தொடங்கிய அந்த எழுத்து புரட்சி என்பது இங்கிருந்து இலங்கைக்கு செல்கிறது. இலங்கையில் நம்முடைய பேராசிரியர் இருக்கின்ற அவருடன் நான் தொடர்ந்து அந்த அங்கிருக்கின்ற இடங்களை எல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். பத்மநாபனுடன் இணைந்து பார்த்திருக்கின்றோம். அங்கிருக்கின்ற எழுத்துக்களுக்கு அந்த கஞ்சன் கான்சனன்ட் என்று சொல்வார்கள். அது இல்லாததால் இந்த வட இந்திய எழுத்துக்களுக்கும் Tamil எழுத்துக்களுக்கும் இடைப்பட்ட காலத்தை சார்ந்த காலகட்டத்தை சார்ந்தது அந்த இலங்கை எழுத்துக்கள். அங்கே ஏற்கனவே செய்த அகழாவிலே அந்த காலகட்டம் என்பது ஒரு 500 என்று அவர்கள் எடுத்து வந்திருக்கிறார். இப்போது நமக்கு கிடைத்திருக்கின்ற காலகட்டம் என்பது பொது ஆண்டுக்கு முன்பாக 700 என்பது இப்பொழுது வந்திருக்கிறது என்று சொல்வார்கள். இன்னும் சொல்லப்போனால் இப்போது நம்முடைய மாந்தருடைய இன மரபு என்பது ஏறக்குறைய பல்லாவரம் என்ற இடத்திலே முதன் முதலாக நம்மளுக்கு பழங்கற்கால கருவி கண்டுபிடிக்கப்பட்டது. ராபர்ட் புருஸ் பூட் அந்த காலகட்டத்தை பொதுவாக 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று சொன்னார். ஆனால் பல்லாவரத்தை கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது செய்யப்பட்ட அகழாய்வுகளிலே அந்த கோர்த்தடையார் என்ற பகுதி, திருவள்ளூர் மாவட்ட செங்கல்பட்டு பகுதியில் இருக்கின்ற கோர்த்தடையார் பகுதியில் பல்வேறு அகழாய்வுகள் நடந்திருக்கின்றன. பழங்கற்காலம் என்பது 17.5 லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று நான் சொன்னேன். நம்முடைய மாணவல் ஆசிரியர் ஆய்வாளர் அவர்களிடம் கூட சொன்னேன், நீங்கள் தேனி பகுதியில் ஆய்வு செய்திருக்கின்றீர்கள், இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களையும் நீங்கள் ஆய்வு செய்து இதனுடைய காலத்தை நிர்ணயிக்க வேண்டும். ஏன்னா 17.5 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த பழங்கற்காலம் என்பது இருந்திருக்கிறது. தொடர்ந்து இடைப்பழங்கற்காலம், கடைப்பழங்கற்காலம், அதை தொடர்ந்து நுண்ணிய கற்காலம், அதற்கு அடுத்து புதிய கற்காலம், புதிய கற்காலத்திலிருந்து அந்த வரலாற்று காலம் என்பது தொடங்குகிறது. தொடர்ச்சியாக இந்த பகுதியை நமக்கு அதிகமாக கிடைக்கின்றது. ஆகவே இந்த பகுதியிலும் அகழாய்வு செய்ய நீங்கள் உங்களுடைய ஆய்வுகளை தொடங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றேன். ஆகவே அவரும் செய்கின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே அந்த வகையில் பார்க்கும்போது 17.5 லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக நம்முடைய தமிழினம் விளங்குகிறது என்பதை இப்போது தொல்லியல் வந்து நிரூபித்திருக்கிறது. சாந்தி பப்பு என்ற ஆய்வாளர், தக்கான பல்கலைக்கழகத்தைச் சார்ந்தவர், அவர் அந்த பகுதியிலே அகழாய்வு செய்து 17.5 லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக தமிழினம் விளங்கும் போது இலக்கியங்கள் அதற்கும் முன்பு அதற்கு சற்றேறக்குறைய அந்த வளர்ச்சியானந்த நிலையிலே வரும்போது, நாகரிக காலம் தொடங்கு காலகட்டத்தில் வரும்போது இந்த பொது ஆண்டுக்கு முன் 300 என்பதிலிருந்து மாறி ஏறக்குறைய அந்த 1500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமக்கு இலக்கிய வளம் இருந்திருக்கிறது என்பதை நிரூபிக்கின்ற காலம் வரும் என்பதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அதே போன்று தமிழக அரசு மயிலாடும்பாறையிலே செய்த அகழாவிலே ஏறக்குறைய இந்தியாவிலேயே முதன் முதலாக இரும்பின் பயனை அறிந்தவர்கள், இரும்பை உருக்கின்ற கலையை அறிந்தவர்கள் tamilargal என்பதை இன்றிலிருந்து ஒரு 4500 ஆண்டுகளுக்கு முன்பு அதனுடைய காலகட்டம் அறிவியல் பூர்வமாக நிகழ்ந்தது. தெலுங்கனூர் என்ற இடத்திலும் மயிலாடும்பாறையில் நடந்த அகழாய்வுகளிலே ஏறக்குறைய 2400 பொது ஆண்டுக்கு முன் 2400 ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய இரும்பின் பயனை மக்கள் அறிந்திருக்கார்கள், இரும்பு கலை அறிந்திருக்கார்கள் என்பது நாகரிகத்தின் ஒரு சான்றாக விளங்குகிறது. ஆகவே அந்த காலகட்டத்தை தமிழக அரசு அறிவித்துள்ளது. இன்றிலிருந்து ஒரு 5000 ஆண்டுக்கு முன்பு இரும்பின் பயனை அறிந்திருந்த மக்களால் நிச்சயமாக எழுத்தறிவு இருந்திருக்க வேண்டும். அந்த காலகட்டத்தில் தான் சங்க இலக்கியம் உருவாக்க இருக்க வேண்டும். சங்க இலக்கிய தரவுகளில் பல்வேறு தரவுகள் தொல்லியல் சான்றுகள் இணைந்திருக்கிறது. பொதுவாக அதை சொல்வார்கள், பல இலக்கிய சான்றுகளை காலையில் பேசும்போது சில பொருட்களை சொல்லும்போது தவறாக சொல்லிவிட்டார்கள் என்று. நான் கூட அந்த பூம்புகார் ஆய்வுடன் நான் இணைந்திருக்கின்ற பேராசிரியர் ராமசாமி அவர்களுடன் அதில் சங்க இலக்கிய தரவுகளை பற்றி அவர் எடுத்து சொன்னார். அப்போது நான் அதை உற்று நோக்கும்போது பட்டினப்பாலையில் ஒரு வரி வருகின்றது. இந்த தொங்கு நாவாய் என்று ஒரு வரி வருது. அதை கப்பல்களுடைய அந்த நாவாய்களில் இருக்கின்ற கொடிகள்லாம் பறக்கும்போது, அசைந்தாடுகள் பறக்கும்பொழுது அதை ஆய்வாளர்கள் இலக்கியவாதிகள் எப்படி எடுத்துனா தூங்குகின்ற நாவாய், அதாவது அசைந்தாடுகின்ற ஒரு கப்பல். அதை இப்போ கப்பல் என்றது வார்த்தை அது பிற்காலத்தில் தான் வருகின்றது. நாவாய் என்பது தான் நம்முடைய சங்க இலக்கிய சொல், அதில் தான் நேவி என்பது வருகின்றது. ஆகவே அந்த தொங்கு நாவாய் என்ற ஒரு 167வது வரி என்று கருதுகின்றேன். அந்த வரியிலே வருகின்றது. அதை தவறுதலாக அவர் மொழிபெயர்த்திருக்கின்றார்கள், அசைந்தாடுகின்ற நாவாய் என்பது. ஆனால் நம்முடைய அமைப்பு, நம்முடைய தீபகற்ப அமைப்பு, தமிழகத்தின் அமைப்பு என்பது பல்வேறு நாடுகளிலிருந்து வருகிற கப்பல்கள் இந்த வழியாக, அந்த சில்க் ரூட் என்று சொல்வார்கள், அந்த சில்க் ரூட் வழியாக சென்று செல்வதென்றால் ஐரோப்பிய நாடு செல்வதென்றால் தமிழக வழியாகத்தான் செல்ல வேண்டும். ஆகவே சீனர்கள் இந்த பகுதியாக வரும்பொழுது அவருடைய கப்பல்களை வந்து இங்கே நிறுத்தியிருக்கின்றார்கள். அந்த நாவாய் என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய கப்பலை நிறுத்தியிருக்கின்றார்கள். அது வந்து பட்டினப்பாலையிலே சொல்லப்படுகிறது. இது வந்து விஜயநகர காலகட்டத்தை சார்ந்த ஒரு கல்வெட்டிலே தொங்கு கப்பல் என்று வருகிறது. தொங்கு கப்பலை வைத்து தான் அந்த தொங்கு நாவாயை நான் கண்டுபிடித்தேன். தொங்கு நாவாய் வந்து இன்றைக்கு இருக்கின்ற ஜூங்க் என்ற வெரைட்டி, அதாவது வந்து சீனாவில் இப்பொழுதும் பயன்படுத்துகிறார்கள். அந்த ஜூங்க் என்ற வெரைட்டி வந்து இன்றைக்கி வந்து ஒரு ட்ரேட் பர்பஸ் கூட்ஸுக்கும் ஏற்றுறாங்க, கார்கோக்கும் ஏற்றுறாங்க, ப்ளஸ் இது வணிகர்களும் வருகிறார்கள். ஆகவே ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இது கப்பல் போக்குவரத்து இடமாக நாகரிகமிக்க ஒரு இதுவாக, அதாவது இனக்குழு அல்ல, ஒரு அரசு உருவாக்கம் இருந்திருக்கிறது என்பதற்கு நிறைய சான்றுகள் கிடைத்தது. ஒரு காலகட்டத்திலே எங்கள் துறையில் வந்து நாணயங்களுக்காக தனியாக ஒரு அலுவலர் நியமிக்கப்பட மாட்டார். ஏன்னா தென்னிந்தியாவில் நாணயங்களே இல்லை, எல்லாம் எங்கள் ட்ரைபல் சொசைட்டி, எங்கெல்லாம் நாணயங்கள் வெளியிடவில்லை என்று. ஆனால் இப்போது பெருமளவிலே நமக்கு வந்து நாணயங்கள் தமிழிலே கிடைக்கிறது. Tamil எழுத்து பொறுப்பிலே அந்த ரோமானிய நாணயங்கள் போன்ற அச்சு வகையிலே நமக்கு கிடைக்கிறது. அதாவது வந்து குறவன், நமக்கு வந்து பெருங் சங்க இலக்கிய சேர மன்னர்களுடைய பெயர்களோட நிறைய நாணயங்கள் கிடைத்திருக்கிறது. பஞ்சுமார்க் காயின், அதாவது முத்திரையிடப்பட்ட நாணயங்கள் பாண்டியனுடைய முத்திரையுடன் கிடைக்கிறது. ஒரு 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த 6ஆம் நூற்றாண்டை சார்ந்த பேவை. ஆகவே அரசு உருவாக்கம் என்பது அந்த காலகட்டத்தில் உருவாக்கிறது. இந்தியாவை விட தமிழகத்தில் அரசு உருவாக்கம் என்று இணைந்து மிகுந்த அளவில் இருந்திருக்கிறது. ஆகவே நாகரிகமான மக்கள் பண்பாட்டு கூறுகளுடைய இலக்கியவாதிகள் மிகுந்த அளவில் இருந்திருக்கிறார்கள். ஆகவே இதனுடைய காலகட்டம் ஏறக்குறைய இன்றிலிருந்து நம்ம 3500 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகவே சங்க இலக்கியங்கள் இருக்க வேண்டும் என்று கருதி இந்த தொல்லியல் அடிப்படையிலே நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும். சங்க இலக்கியமும் தொல்லியலும் இணைந்து நாம் ஆய்வுகள் செய்தால் நிச்சயமாக நம்முடைய காலத்தை நிர்ணயிக்க முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.